அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்ணலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு சமயம் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்களும் இன்னும் சில நபித்தோழர்களும் பாதையில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கூன் விழுந்த வயதான கிழவி ஒருத்தி தன்னை முழுமையாக துப்பட்டியினால் மறைத்து கொண்டு கையில் தடியுடன் கூனி கூனி தள்ளாடி நடந்து போகிறார். அக்கிழவியை கண்ட நபித்தோழர்கள் அனுதாபப்பட்டு ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்கிறார்கள். அவருக்கு எண்பது வயது இருக்கும் என்றார் ஒருவர். மற்றொருவரோ நூற்றி இருபது வயது இருக்கும் என்கிறார். இன்னொருவர் சரியாக நூறு வயது இருக்கும் என்றார். இவ்வாறு பட்டிமன்ற உரையாடல் போல் பாதையில் நபித்தோழர்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு அதிர்ச்சி. அக்குடுகுடு கிழவி ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். இதை கண்ட அலி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு ஓடோடி வந்தார்கள். ஏதும் தேவை இருக்கலாம், அதை நாம் எப்படியும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற தூய எண்ணத்தில் வீட்டுக்குள் நுழைந்து பார்த்தபோது அங்கு ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். அந்த குடுகுடு கிழவியை காணோம். வீட்டில் அங்கும் இங்கும் தேடுகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சலாம் கூறி தனது அன்பு கணவரை வரவேற்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள், எனது அன்பு மனைவியே, இங்கு வயதான ஒரு கிழமாது வந்தார்களே, அவர்கள் எங்கே என்று பதட்டத்துடன் வினவினார்கள். புன்முறுவல் பூத்த முகத்தோடு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனது அன்பு கணவரே, இப்போது இங்கு வந்த கிழவி வேறு யாரும் அல்ல, உங்கள் அன்பு மனைவியேதான் என்றார்கள். ஆச்சரியத்தோடு மனைவியை பார்த்து கொண்டிருந்த கணவரை அமர வைத்து, எனது அழகை கணவரை தவிர வெளியே யாருக்கும் காட்டக்கூடாது, இதுதான் என் தந்தை சொல்லித்தந்த பாடம், அதற்காகத்தான் கிழவியாக நடித்தேன் என்று புன்முறுவல் பூத்த முகத்தோடு கூறி கணவரை சந்தோஷப்படுத்தினார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, எனதருமை இஸ்லாமிய பெண்களே, இச்சம்பவத்தை மீண்டும் மீண்டும் படியுங்கள். கணவனை தவிர தனது அழகை அந்நிய மனிதன் பார்த்துவிட ஒரு பத்னி பெண் சம்மதிக்க மாட்டாள். கணவன் ரசிக்கிறானோ இல்லையோ, அடுத்தவன் ரசிக்க வேண்டும் என்று மேக்கப் போட்டு கொண்டு ஊர் சுற்றும் பெண்மணிகளே, ரோசம் கொள்ளுங்கள். பெண்கள் வீட்டுக்குள் இருக்கும்போது கூட முக்காடு போட்டுத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மலக்குகள் வீட்டு வேலைக்கு உதவிக்கு வருவார்கள். வீட்டு வேலைகள் லேசாகும், சீக்கிரம் வேலைகளை முடிக்கலாம், அலுப்பு இருக்காது. நம் வீடுதானே என்று நம் பெண்மணிகள் தலையில் முக்காடு போடாமல் இருப்பது பெரும் கை சேதமாகும். ஃபாத்திமா அலி அல்லாஹ் அவர்களுடன் நீங்கள் சொர்க்கத்தில் இருக்க வேண்டுமானால் ஃபாத்திமா அலி அல்லாஹ் அவர்களை பின்பற்றுங்கள். அந்நிய ஆண்களுக்கு முன் உங்கள் அழகை மறைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த சிறப்புத்தன்மை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் இருந்த காரணத்தினால்தான் நாளை மறுமையில் மக்களை பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போகின்றார்கள், எனவே எல்லோரும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள் என கூறப்படும். பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் மீது இரண்டு பச்சை போர்வைகளை அணிந்தவர்களாகச் செல்வார்கள் என கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறினார்கள். என் சமூக அருமை மகளிரே, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.